வணக்கம். பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இது பழம் அப்படிங்கிறதையோ அல்லது முருகனும் பிள்ளையாரும் ஒரு பழத்துக்காக சண்டை போட்டாங்க அப்படிங்கிறதையோ, ஞான பழம், ஞானம் இருக்கிற அந்த பழமாகவே திகழ்கிற முருகன் அப்படிங்கிறதாகவோ அல்லது பழனி முருகன் அப்படிங்கிறதாகவோ மட்டும்தான் எடுத்துக்கணும். இங்கே நான் பழம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தனியாக எடுத்து பார்த்துக்க ஆசைப்படுறேன். பழம் அப்படிங்கிறது ருசிக்கும் இனிக்கும். ஆக இங்கே நமக்கு ருசிப்பான ஒரு விஷயம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நமக்கு தேவையா இருக்கு. அதுக்காக டெய்லி ரெண்டு மாம்பழம் சாப்பிட முடியுமா, டெய்லி ரெண்டு ஆப்பிள் சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. இங்க பழம்ங்கிறது ஒரு குறியீடு. அந்த பழம் தான் ஞானம், அறிவு, ஆற்றல், செயல், காரியத்தில் வீரியம் உள்ளது அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஆக இங்க இங்க இருக்கிற ஒரு குறியீடாகவும் புராணத்தில் ஒரு பிள்ளையார் ஒரு கடவுள், ஒரு பிள்ளையார், முருகன் ஒரு கடவுள், முருகன், இவங்க ரெண்டு பேரும் ஒரு பழத்துக்காக சண்டை போடுவாங்க. நம்மளை போல அண்ணனும் அந்த அண்ணனும் தம்பியும் சிவபெருமானுடைய ரெண்டு சன்னும் சண்டை போட்டுக்கிறதுங்கிறது இப்படி ஒரு தம்மா துண்டு பழத்துக்காக அடிச்சுக்குவாங்க இல்லையா? நம்ம தான் இங்கே அண்ணன் தம்பி எல்லாம் சொத்து தகராறு அப்படின்லாம் சொல்லிட்டு அடிச்சுக்கிறோம். வாக்கியா வரப்பு தகராறுல நீ யாரோ நான் யாரோன்னு முதுகு காட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம இந்த நிலத்தை பிரித்து கொடுத்ததுனால அவனுக்கு கூடுதலான லாபம், இந்த நிலத்தை எனக்கு எங்கள் அப்பா எழுதி கொடுத்ததுனால எனக்கு கம்மியான லாபம் அப்படின்ட்டுலாம் பேசிக்கிறோம். ஆனால் இது இந்த ஞான பழத்துக்காக சண்டை போடுறதுல நமக்கு ஒரு உணர்த்துறாங்க, சண்டை போட்டுக்காதீங்கடா அப்படின்னு சொல்றதுக்கு சண்டை போடத்தானே வேண்டியிருக்கு. யாரும் சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றத சத்தம் போட்டு சொல்லத்தானே வேண்டியிருக்கு. ஆக இங்க புராணங்கள் சொல்லுகிற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு காரணத்துக்காக கடவுள் அருளிய விளையாடல் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். கடவுள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிற உபதேசமாகத்தான் நாம பார்க்க வேண்டியிருக்கு. காரைக்கால் அம்மையார்கிட்ட, திலகவதி அம்மையார்கிட்ட ஒரே ஒரு வீட்டுல ஒரே ஒரு பழம் தான் இருக்குதுங்கிறது தெரிஞ்சு சிவனார் ஒரு திருவிளையாடல் நடத்துறார். அதனாலதான் அங்க அப்படி ஒரு மகத்துவமான பெயர் புராணத்தில் அவருக்கு இடம் கிடைச்சு. அதே போலதான் ஒரு ஞானப்பழத்தை நாரதர் கொண்டு கொடுக்க அது நாரதர் கழகம் அப்படின்னே சொல்லப்பட, அதுல ஒரு பழத்தை முழுசாதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல, அதனால இந்த ஒரு பழம் யாருக்கு, பிள்ளையாருக்கா முருகனுக்கா அப்படின்னு நமக்குள்ளார சண்டை வந்தது. அவங்களுக்குள்ளார ஒரு சண்டை வந்தது. உடனே அதுல அங்க ஒரு அது பிள்ளையார் வந்து பழத்துக்காக சண்டை போட்டாரோ, முருகனும் பிள்ளையாரும் அண்ணனும் தம்பியும் பழத்துக்காக சண்டை போட்டாருங்கிறதோ மேட்டரா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதற்குள்ளார இருக்கிற ஒரு விஷயம் என்ன, யார் இந்த உலகத்தை சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம். ரைட்டு, ஃப்ளைட் எப்படி ஊரை சுத்து, உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி நம்ம உலகம் சுற்றும் பிள்ளையாரா மாறிடுவோம் அப்படின்னு பிள்ளையார் போனதாக ஒன்று புராணத்துல சொல்லப்படுது. ரைட்டு, சரி, உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன அப்படின்னு முருகன் கேட்கிறார். ஏன்னா அவர் ஞான குருவாக திகழ்பவர் இல்லையா, ஞான வடி வேலவனாக இருக்கிறவர் இல்லையா, ஞானத்துக்கு அதிபதி இல்லையா, பிரம்மாவுக்கே பிரம்மோபதேசத்தை அருளியவர் இல்லையா, சிவனுக்கே பாடம் சொன்னவர் இல்லையா, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையன் தானே முருகப்பன். அவர் என்ன கேட்கிறார்? உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன அப்படின்னு கேட்கிறார். உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சிவனும் பார்வதியும் சொல்றாங்க. நாரதரும் ஆமாம் அப்படிங்கிறாரு. ஆக அம்மையப்பனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம் அப்படின்னு முருகன் சொல்றாரு. ஆமா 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 சாமி ஆமா சாமி அப்படின்னு அங்க இருக்கிற சிவகணங்கள்ல இருந்து அங்க இருக்கிற எல்லா தேவர் பெருமக்களும் அதை தான் சொல்றாங்க. உடனே மு முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அப்பா அம்மாவை சுத்தி வந்து நமஸ்காரம் பண்றாரு. அப்படி சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணுகிற அந்த சமயத்தை உலகத்தையே சுற்றி வந்ததாக தெரியப்படுத்துறாங்க. அப்படி தெரியப்படுத்துகிற அந்த தருணம் தான் அந்த ஞானப்பழம் முருகனுக்கு கிடைக்குது. மாங்கு மாங்குன்னு போய் அப்படியே இந்தியா இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னை மீனம்பாக்கத்திலேருந்து போய் அங்கே டெல்லிக்கு போய் அங்கேருந்து உலக நாடுகளுக்கெல்லாம் போய் அப்படி தன்னுடைய மூஞ்சுரு வாகனத்தை வைத்துக்கொண்டு உலகத்தையே சுற்றி வந்த அந்த முருக பிள்ளையாருக்கு அந்த ஞானப்பழம் கிடைக்கல. ஆனால் ஒரு நொடியில கிடைச்சிருச்சு. அப்படின்னா முருகன் டிராமா பண்ணிட்டாரா, முருகன் தகுடு தத்தம் பண்ணிட்டாரா? என்னதான் இருந்தாலும் முருகன் நம்ம வீ நம்ம வீட்டில் இருக்கிற இளைய பிள்ளையாச்சே அப்படின்னு சிவனும் பார்வதியும் சேர்ந்து முருகனுக்கு பழம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? இல்லை. இங்க நாம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அம்மையும் அப்பனும் தான் உலகம். அம்மை அப்பனை வணங்காதவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. நீ நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கு போ, இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார திருத்தலங்கள் இருக்கு, பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் இருக்கு. நீ இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் நான் தரிசனம் பண்ணிட்டேன், தென்னாடுடைய சிவனையும் தரிசனம் பண்ணிட்டேன், இமயமலைக்கு போயிட்டேன், கைலாஷ்க்கு போயிட்டேன். கைலாஷ்னா நீங்க நித்யானந்தாவை நினைச்சிடாதீங்க. அங்க போயிட்டேன், இங்க போயிட்டேன். நான் வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல திருப்பதியிலேருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீரங்கத்திலேருந்து போய் ஆழ்வார் திருநகரிலேருந்து அப்படி இப்படின்னு பண்ணிட்டேன். நவ திருப்பதியில தரிசனம் பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன். எதுவுமே புண்ணியம் கிடையாது. பத்து பைசா உங்களுக்கு பலன் தராது. உங்க அப்பா அம்மாவை நீங்க நமஸ்காரம் பண்ணினாதான், உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு வேளை சாதமாவது போட்டாதான் உங்களுக்கு மூணு வேளை சாதம் தருவார் கடவுள். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சு, கடவுள் சொல்லுகிற விளக்கம், சிவபுராணத்துல சொல்லப்படுகிற விளக்கம், ஞானப்பழத்துக்கான விளக்கம். அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையிலான இந்த சண்டையை கொண்டு சிவபெருமான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற விளக்கம். இந்த உலகத்தில் கண் கண்ட தெய்வம் உன்னுடைய அப்பா அம்மா. உன்னுடைய அப்பா அம்மாவை சாதம் போடாம நீ யாரோ நான் யாரோன்னு புறக்கணிச்சிட்டு அவங்கள ஏதோ ஒரு ஹோம்ல சேர்த்துட்டீங்கன்னா அதை போல பாவம் எதுவும் கிடையாதுன்னு தான் இங்க புராணங்கள் தெரிவிக்குது. ஏன்னா அந்த காலத்துல இன்னைக்குதான் நம்மள்ட்ட காசு பணம் லட்ச லட்சமா இன்னைக்கு சம்பாதிக்கிறோம். லட்ச லட்சமா சம்பாதிக்கிற காலத்துலதான் அனாதை ஆசிரமங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள்லாம் இருக்கு. புராண காலத்துல ஆதரவற்றோர் இல்லம்லாம் இல்லை, அனாதை ஆசிரமம்லாம் இல்லை, சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எல்லாம் கிடையாது. ஏன்னா அப்பா அம்மாவை தெய்வமா பார்த்த காலம் புராண காலம். ஏன் ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி கூட அப்படித்தான் எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் அவங்களுடைய தா அப்பா அம்மாவை, அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டிகளை அப்படிதான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்க தான் ஒரு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற பெரும் பணக்காரர்கள் தான் அப்பாவை பார்த்துக்க முடியாம அம்மாவை பார்த்துக்க முடியாம ஆசிரமத்துல சேர்க்கிறாங்க, அனாதை இல்லத்துல சேர்க்கிறாங்க, ஹோம்னு சேர்க்கிறாங்க. எனக்கு தெரிந்து வாரிசே இல்லாத ஒரு தம்பதி மறைமலை நகர் தாண்டி ஒரு கட்டு ஒன்று போகும், மல்ரோசாபுரம் அப்படின்னு இருக்கு. அந்த மல்ரோசாபுரத்திலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போய் ரைட் சைடு உள்ள போனாக்க ஒரு பெரிய அட்டகாசமான வில்லா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. அந்த வில்லாவில் நம்ம ஏன் குடியிருக்க கூடாது அப்படின்னு ஆசையா இருக்கும். அங்க பெரும்பாலானவர்கள் கணவன் மனைவி, எழுபது வயது கணவன், அறுபத்தி எட்டு வயது மனைவி அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேலைக்காரங்க இருக்காங்க, காய்கறி கொண்டு வரதுக்கு ஆள் இருக்கு. ஃபோன் பண்ணினாக்க அந்த அங்கேயே கேன்டீன் இருக்கு, அவங்க உணவு கொண்டு வந்து தந்துருவாங்க. இப்படியான சூழ்நிலைகள் இருக்கு. ஆனா அங்க இருக்கிற பெரும்பாலானவர்களுடைய மகன்களோ மகள்களோ அமெரிக்கால இருக்கான், லண்டன்ல இருக்கான், சுவிட்சர்லாந்துல இருக்கான், அங்க இருக்கான், இங்க இருக்கான், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃபோன் பேசுறான், வீடியோ இதில் பேசுறான், கான்காலில் பேசுறான். அமெரிக்காவில் பையன் இருக்கான், இத்தாலியில பொண்ணு இருக்கா. அமெரிக்காவில் இருக்கிற பையனும் இத்தாலியில இருக்கிற பொண்ணும் சேர்ந்து அந்த வில்லாவில் இருக்கிற அப்பாட்டியும் அம்மாட்டியும் ஃபோனில் பேசி கொஞ்சிக்கிறாங்க. அப்பா ஹாய் அப்பா, மாத்திரை சாப்பிட்டியா, சுகர் எப்படி இருக்கு, இன்னைக்கு செக் பண்ணியா, பிபி பார்த்தியா, இந்த மாதம் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், காரில் ஏறி போயிட்டு வந்துரு, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏண்டா இதுவாடா பாசம், இதுவாடா பிரியம், இதுவாடா அப்பா அத்தா பார்க்கறது? ஆக அம்மையையும் அப்பனையும் யார் உள்ளங்கையில் வைத்து தாங்குகிறார்களோ அவர்களைத்தான் கடவுள் பாதுகாப்பார், பலம் கொடுப்பார், பலன்களை தருவார். அப்படி இல்லாம எத்தனை கோவில்களுக்கு போனாலும் இந்த அப்பா அம்மாவை பார்த்துக்காத பாவம் நம்மை சும்மா விடாது. என்ன சொல்றோமே, ஏழு ஜென்மத்துக்கு உண்டான பாவம்னு. அந்த ஏழு ஜென்மத்துக்கு உண்டான பாவம்னு ஒரு லிஸ்ட் என்னென்னலாம் கருட புராணத்துல சொல்லியிருக்கு தெரியுமா? என்னென்னலாம் த தர்மசாஸ்திரத்துல சொல்லியிருக்கு தெரியுமா? அந்த ஏழு ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வரக்கூடிய பாவம் இன்னைக்கு நான் என் அப்பா அம்மாவை பார்த்துக்கலன்னா அடுத்த ஜென்மம், அதுக்கு அடுத்த ஜென்மம், அதுக்கு அடுத்த ஜென்மம், அதுக்கு அடுத்த ஜென்மம்னு ஏழு ஜென்மத்துக்கு இந்த பாவம் பின்தொடரணும். தேவையா நமக்கு?
இருக்கிற காலத்தை இந்த ஜென்மத்தை நல்லபடியா நல்ல விதமா அப்பா அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கிட்டு கழிச்சு கடவுளுடைய அருளையும் ஆசியையும் வாங்கிறது தானே புத்திசாலித்தனம். ஆக கடவுளை வழிபடுவதற்கு முன்னால் இங்கே அம்மாவையும் அப்பாவையும் கண்ணும் கருத்துமா பிரார்த்தனை செய்வோம், வணங்குவோம், வளம் பெறுவோம். மாதா பிதா குரு தெய்வம்னு தான் சொல்லியிருக்கு. தெய்வத்தை முன்னாடி சொல்லலை, குருவை பின்னாடி அடுத்த ரெண்டாவதா சொல்லலை. தெய்வம் பிதா மாதா பிதா அப்படின்னு நான் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னீங்கன்னாக்கா நீங்க போய் சாமி சாமி சாமின்னு கும்பிடுங்க. மாதா தான் முக்கியம். இந்த உலகத்துக்கு அந்த பெண்ணின் உறுப்பிலிருந்து நாம வெளிவந்ததுனால மாதா முக்கியம். அடுத்து பிதா முக்கியம். ஒரு ஆணின் அந்த உயிர் அணுக்களிலிருந்து வந்ததுனால ஆண் முக்கியம், அப் அப்பன் முக்கியம். அந்த அதுக்கு அடுத்தாப்புல நமக்கு இந்த உலகத்தை பார்ப்பதற்கு, உலகத்தை உலகத்தில் உள்ள மனிதர்களை நாம தெரிந்து கொள்வதற்கு ஒரு குருநாதர் அவசியம். ஆகவே இந்த மாதா பிதா குரு, அதற்கு அடுத்து தெய்வம். இதுல நான் இன்னொன்னையும் பார்ப்பேன், என் நண்பர்கள்கிட்டையும் சரி விழாக்கள்லையும் சரி நான் அடிக்கடி சொல்லுவேன், மாதா பிதா குரு தெய்வம். அதாவது மாதாவும் தெய்வம் தான், பிதாவும் தெய்வம் தான், குருவும் தெய்வம் தான், தெய்வமும் தெய்வம் தான். அதனால மாதாவை, அம்மையை, பிதாவை, அப்பனை, அம்மை அப்பனை வணங்குவோம். நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிறத போல இந்த உலகத்துல ஒரு சரியான ஒரு நிவர்த்தியோ நேர்த்தி கடனோ எதுவுமே இல்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் மட்டுமல்ல, சாஸ்திரங்கள் சொல்லுகிற வித விஷயமும் இங்கே வாழ்க்கை தத்துவமும் அதுதான். சாஸ்திரமாவது சடங்காவது அப்படின்னு ஒதுக்குறவங்க இதை எடுத்துக்கணும். மனித இயல்பு, மனித வாழ்வியலை எடுத்துக்கணும். சாஸ்திரம் முக்கியம் நினைக்கிறவங்க சாஸ்திரத்தை எடுத்துக்கணும். சடங்கு முக்கியம் நினைக்கிறவங்க சடங்கு எடுத்துக்கங்க. எதை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அம்மா அப்பாவை எடுத்துக்காம புறக்கணிச்சாரு. அம்மா அப்பாவை நீங்க சரியா பார்த்துக்கிட்டாதான் கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் அது அருள்பாலிக்கும். அப்படி தாண்டியும் உங்களுக்கு அருள்பாலிச்சதுன்னா அது கடவுளே இல்லைங்கிறது தான் என்னுடைய. சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுத்தி வந்தது முருகப்பெருமான் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நீங்க நிறைய பேர் நிறைய யோசிச்சிருப்பீங்க, பிள்ளையார் தானே அப்படி சுத்தி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளையார் தான் அப்படி சுத்தி வந்தார், அப்புறம் ஏன் ராம்ஜி முருகன் அப்படி சுத்தி வந்தாருன்னு சொன்ன அப்படின்னாக்க, இது நான் எழுதிய ஒரு கதை, நான் சொல்லுகிற ஒரு சின்ன புராணத்தினுடைய மாற்றங்கள். ஏன்னாக்க கணங்களுக்கு அதிபதி, ஒவ்வொரு நேரங்களுக்கும் அதிபதி பிள்ளையார். அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த உலகத்தை அப்படிங்கிறதுக்குள்ள சுத்தி இருக்க முடியும். ஆனால் கணங்களையே தன் கைக்குள்ளார, காலங்களையும் நேரங்களையும் சூழல்களையும் தன் கைக்குள்ளார வச்சிருக்கிற அந்த பிள்ளையார உலகம் சுற்றுவதற்கு பதிலாக அம்மையப்பன் தான் முக்கியம்னு சொல்ல வச்சது தான் புராணத்தினுடைய அட்டகாசமான விஷயமா நான் பார்க்கிறேன். அதே போல ஞானத்துக்கு அதிபதியாக திகழ்கிற முருகனும் நினைச்சிருந்தா அந்த விஷயத்த, உலகத்தை சுற்றி வர விஷயத்த ரொம்ப பிரமாதமா பண்ணியிருப்பார். அதுதான் புராணத்திலையும் இடம்பெறுகிற ஒரு விஷயமா இருக்கு. ஆனா உலகத்தை சுற்றுவதும் ஒண்ணுதான், அம்மையப்பனை சுற்றுவதும் ஒண்ணுதான்னு அந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக திகழ்கிற அவர் நினைச்சா அப்படிங்கிறதுக்குள்ளார அப்படியே சுத்திட்டு வர முடியும் பிள்ளையாரால. ஆனா பிள்ளையார் அப்படி செய்யல, முருகன் அப்படி செய்யறாரு. இதை நான் கொஞ்சம் மாத்தி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு, ஒருவேளை நான் சொன்னபடி புராணத்துல பிள்ளையாருக்கு பதிலாக முருகன், முருகனுக்கு பதிலாக பிள்ளையார் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த புராணம் சொல்லுகிற உண்மை, அந்த கரு அதுதான். அம்மை அப்பனே தெய்வம், அப்பாவையும் அம்மாவையும் வணங்காமல் இருக்க கூடாதுங்கிறது தான் நான் புனையப்பட்ட, என்னால் புனையப்பட்ட ஒரு சின்ன கதை. இதே போல கண்ணகி மதுரையை எரிக்க வந்ததுக்கும் நான் ஒரு கதை ஒன்று வச்சிருந்தேன். அவ எரிக்காமலே போயிடுறா அப்படின்றதையும் அதை பத்தி நான் ஒரு நாள் உங்கள்கிட்ட நான் பேசுறேன். வணக்கம்.